அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து செய்த ஆமிர் ரதி அல்லாஹு அனுஹூ அப்துல்லாஹிபுன் அப்பாஸ் ரதி அல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள் அபுன் ஆமிர் என்று அழைக்கப்பட்ட ஒருவர் அலை அலைவசல்லாம் அவர்களிடம் சென்று அல்லாஹ்வின் தூதரவர்களே என் சகோதரி ஹஜ் செய்வதாக நேர்ந்து கொண்டு அதை நிறைவேற்றாமல் இறந்து விட்டார் என்றார் அதற்கு நபிசல்லாஹ் அலைவசல்லம் அவர்கள் உன் சகோதரிக்கு கடன் இருந்தால் நீதானே அதை நிறைவேற்றுவாய் என்று கேட்டார்கள் அவர் ஆம் நானே நிறைவேற்றுவேன் என்றார் நபிசல்லாஹாஹாஹ் அலைய் வசல்லம் அவர்கள் அல்லாஹுவின் கடனை நிறைவேற்று கடன்கள் நிறைவேற்றப்பட அவனே அதிக உரிமை படைத்தவன் என்றார்கள் இந்த செய்தி சஹிஹுல் புகாரியிலே ஆறு ஆறு ஒன்பது ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒகமத்துமன் ஆமீர் நதியாஹானு அவர்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற நபி தோழர்களுள் ஒருவராக இருப்பார்கள் ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் நபிசல்லாஹ் அலிவாஸ்லாம் அவர்கள் மதீனா வந்த தொடக்கத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ரவிசல்லாஹ் அலைவாசல்லம் அவர்களின் பத்தாண்டு கால மதீனா வாழ்க்கையிலும் சல்லல்லாஹு அலைவாசல்லம் அவர்களை பற்றி பிடித்து கொண்ட பாக்கியத்தை பெற்றவர்கள் மிகச்சிறந்த குர்ஆனை அழகிய துணியில் ஓதுவதற்குண்டான ஆற்றல் மிக்கவராகவும் இவர் திகழ்ந்தார் குரானுடைய சட்டங்களை பேணி ஓதுவார் மிகச்சிறந்த கல்வியாற்றல் மிக்கவர் பெரும் பெரும் நபித்தோழர்கள் கூட மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை இவரிடத்திலே கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது வரலாற்றினுடைய நிகழ்வுகளில் ஒன்று அழகிய அற்புதமான நடையில் கவிதை புனைகின்ற ஆற்றலும் பெற்றவர் அழகிய இலக்கிய நயங்களோடு பேசுகின்ற ஆற்றல் மிக்கவராகவும் திகழ்ந்தார் எல்லாவற்றுக்கும் மேலாக யுத்தகலங்களிலே தளபதியாக ஏற்று பொறுப்பேற்று சிறப்பாக செயல்படுகின்ற திறன்மிக்கவராக இருந்தார் அம்பு எறிவதிலே மிகச்சிறந்த தேர்ச்சி பெற்றவர் தமது வாழ்நாள் முழுவதும் கல்வியை தேடுவதற்காக புனிதமான தற்காப்பு யுத்தத்திற்கு செல்வதற்காக அதிகப்படியான நாட்களை செலவழித்திருக்கிறார்கள் இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஒக்கொத்தவனு ஆமீர் ரலியல்லாகு அனுகா அவர்கள் வரலாற்றிலே மிகச் சிறந்தவர்களாக போற்றப்படுகிறார்கள் நபி சல்லாஹூ அலையுவசல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி ஒக்கொத்தவன் ஆமீர் ரதியல்லாஹு அனுகா அவர்கள் வந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு அலையூசல்லம் அவர்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரே நான் உங்கள் உங்களிடத்திலே ஒப்பந்தம் செய்ய வந்துள்ளேன் என்று கூறினார்கள் அப்போது நபிசல்லாஹ்ஹஹிவஸம் அவர்கள் ஒருவரை சந்திக்கின்ற போது செய்யக்கூடிய சாதாரண ஒப்பந்தமா அல்லது இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி எல்லாவற்றையும் தியாகம் செய்கின்ற ஒப்பந்தமா என்று கேட்டார்கள் நான் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி எல்லாவற்றையும் தியாகம் செய்கின்ற ஹிஜ்ரத்தின் உடன்படிக்கை செய்ய வந்துள்ளேன் என்று கூறினேன் அப்போது சல்லல்லாஹ் வலையி வல்லமுடைய சமூகத்திலே அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டேன் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டியும் அல்லாஹுடைய தூதருடைய கட்டளைக்காகவும் என்னை முழுமையாக தியாகம் செய்வேன் என்று கூறி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று ஒப்பத்தமான ஆணியர் அதிகளாகும் அவர்கள் சொன்ன செய்திகள் வரலாற்றிலே மிகச்சிறந்தவைகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இனிய குரலில் குர்ஆனை ஓதுபவர் என்பதனால் உமர்பினகத்தா அவர்கள் இவர்களை அழைத்து குர்ஆனை ஓதுங்களேன் என்று கேட்பார்கள் அவ்வளவு அழகான இனிய துணியிலே குர்ஆனை ஓதி காட்டுவார்கள் அவ்வாறு ஒரு தடவை அல் பராத் என்கின்ற சூறாவை ஓதினார்கள் அதை கேட்டுக்கொண்டே இருந்த உமர்பினகத்தா ரதியல்லானவர்கள் தேம்பி தேம்பி அழுதார்கள் ஆக இவர்கள் ஓதுவதை கேட்கத் தொடங்கினால் அதனை கேட்போர் அழாமல் இருக்க முடியாது அந்தளவிற்கு குரானை திறம்பட ஓதுகின்ற அளவுக்கு உண்டான ஆற்றல் மிக்கவர்களாக இவர்கள் இருந்தார்கள் என்பதுதான் வரலாற்றினுடைய உண்மை செய்தியாக நம்மால் பார்க்க முடிகின்றது ஹிஜரி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு எகிப்திலே எழுபத்தி மூன்றாம் வயதிலே மறைந்தார்கள் இவர்கள் அதனுடைய தலைநகர் ஹீரோவில் உள்ள முக்கத்தம் என்கின்ற இடத்திலே நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள் அந்த பகுதியிலே மஸ்ஜித் ஒக்குமாபின் ஆமீர் என்கின்ற பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசலும் கட்டப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியையும் வரலாற்றிலே பார்க்க முடிகின்றது எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஒக்குமத்தமன் ஆமீர் அல்லாஹு அணுகு அவர்களுடைய வரலாற்றின் உண்மை நிலைப்பாட்டை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹு வழங்கி அல்முதிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹூ